திருப்பரங்குன்றம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, நாங்க எதுவுமே கேட்கலையேங்க, அவங்க அந்த தூண்ல வந்து விளக்கேத்துறதை நான் ஏத்திக்கட்டும், இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அவர் தெரிஞ்சுட்டாருங்க, இது அப்பட்டமான ஒரு டிராமா, பொலிட்டிக்கல் டிராமான்னு பார்த்தாரு. இதுல அமைதியா போயிட்டாரு. விவசாயி சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த நாடு நாசமா தான் போகும். அவனுக்கு கிழிச்சால் ரத்தம் தான், நமக்கு கிழிச்சால் ரத்தம் தான். அவனை எதுக்கு நீங்க சிறுபான்மைன்னு சொல்றீங்க? நம்மளுடைய சகோதரர்கள், நீங்க யாருங்க பாதுகாப்பா இருக்க? நீங்க அவனை மனிதனை வாழ விடுங்க, அவனே பாதுகாப்பா இருந்துப்பான்.
இப்ப வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எவ்வளவோ பண்டிகைகள் வந்து வந்திருக்குது. ஹிந்து ஆகட்டும், முஸ்லீம்ஸ் ஆகட்டும், கிறிஸ்டின்ஸ் ஆகட்டும், எவ்வளவோ பண்டிகை. கடைசியில நடந்த கிறிஸ்மஸ் விழாக்கு மட்டும் அவ்வளோ பெரிய மேடை போட்டு அங்க போய் சமத்துவத்தை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன? இப்ப நான் தனிப்பட்டு அவரை எதுவும் இது சொல்லல, ஆனா கிறிஸ்மஸ்க்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய மேடை அமைச்சு அங்க கொண்டு போய் சமத்துவம் ஏன் பேசணும்? அப்ப இது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியலையா? இவர் இது பின்னாடிதான் இருக்காரு, இப்படிதான் இருக்காருன்னு சொல்லிட்டு இது
இல்ல, முதல்ல ஒரு புரிதலை நான் தெளிவா ஏற்படுத்திடுறேன். இந்த விமர்சனங்கள் எல்லாருமே கேள்வி கேட்டாங்க. முதல்ல அவங்க கிறிஸ்துமஸ் மட்டும் கொண்டாடணுன்றது தவெக தலைவர் விஜயோட எண்ணம் கிடையாது. அவர் பிளான் பண்ணி வச்சிருந்தது கிறிஸ்துமஸும் கொண்டாடணும், தீபாவளி பண்டிகையும் கொண்டாடணும், பொங்கல் பண்டிகையும் கொண்டாடணும், ரமலானும் கொண்டாடணும். இதுதான் அவங்களோட திட்டம். ஏற்கனவே ரம்ஜான் பண்டிகை அவர் கொண்டாடினாரா கொண்டாடலையா? அந்த இடத்துல போய் அவங்களோட முறைப்படி அங்க உட்கார்ந்து எல்லா வேலையும் பண்ணாரு. அப்படி ஒருவேளை அவர் கிறிஸ்டியனா தன்னை நினைச்சிருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல அவர் உள்ளே போயிருக்க மாட்டாரு. தீபாவளி ஏன் கொண்டாடல அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அவரே தீபாவளியை கொண்டாட உள்ள தனிப்பட்ட முறையில். ஏன்னா கரூர் துயர சம்பவம் நடந்துருந்துச்சு, மிகப்பெரிய ஒரு முடக்கத்தில் அவர் இருந்தார். அந்த நேரத்தில் அது பண்ணியிருக்க முடியாது, அவர் பண்ணவும் இல்லை. அதை தொடர்ந்து பொங்கல் பண்டிகை ஏன் கொண்டாடல, சரி கிறிஸ்துமஸ் முடிஞ்சுல பொங்கல் கொண்டாடி இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே கேட்கறாங்க. அந்த திட்டம் இருந்தது. ஆனா சிபிஐ ஆபீஸ்ல இருந்து அவரை கூப்பிட்டு இருந்தாங்க, நீங்க வந்துட்டு போகணும்னு. நடுவில் ஒரே ஒரு நாள் அவருக்கு பொங்கலுக்கு மட்டும் நீங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கொடுத்ததுனால அந்த விடுப்புல மட்டும் சென்னைக்கு வந்துட்டு போனாரு. அதுக்கு முன்னாடியும் சரி மறுநாளும் சரி அவர் தொடர்ச்சியா டெல்லியில பயணத்துல இருந்தாரு. அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பொங்கல் விழாவை கொண்டாட முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் நீங்க கேட்பது போல உண்மையிலே கிறிஸ்டின் மிஷினரி அதை நோக்கி தான் பயணம் பண்றாரு அப்படின்னா அவர் ரம்ஜானுக்கு போயிருக்க மாட்டாரு. இப்படி குல்லாவெல்லாம் போட்டுட்டு உட்காந்து நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு அவங்கள மாதிரி தொழுகையில எப்படி இங்க ஈடுபட்டிருப்பாரு? தன்னை அப்படி சாயத்தில் பார்க்கக்கூடிய விஜய் எப்படி இந்த வேலையை செஞ்சிருப்பாரு? இந்த கேள்விக்கான பதில் தான் எல்லா கேள்விக்குமான பதில். குல்லாவெல்லாம்
அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பேசின ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். சமத்துவம் பேசுற விஜய் ஏன் இவ்வளோ பெரிய மக்கள் சக்தி கொண்ட ஹிந்துத்துவத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஏன் வந்து குரல் கொடுக்கல?
இந்த அடிப்படை கேள்வியை நான் தவறுன்னு சொல்றேன். விஜய் ஏன் குரல் கொடுக்கல கொடுக்கல அப்படின்றாங்க. இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். முதல் விதம் என்னன்னா, இந்த விஷயத்துல அப்பாவி இஸ்லாமியர்கள், அப்பாவி இந்துக்கள், அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு போர் வெடிக்குது, அதை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா விஜய் ஒரு அறிக்கை கொடுக்கல, பேசல அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இதுல திட்டமிட்டு இரு கட்சிகளின் ஈகோ கிளாஷ் இது. நான் மதுரை மண்ணை சார்ந்தவன் தான். அங்க இருக்கக்கூடிய இரு நபர்கள், நீங்க இன்னும் இரு கட்சிகள் சார்ந்த நபர்கள் அதுல ரெண்டு பேருக்கு ஈகோ கிளாஸ்ல நடந்த ஒரு விஷயம் தான். நான் பாரு பெரியாளான்னு காட்டுறேன், நீ யார் பெரியாளான்னு காட்டுன்னு சொல்லி ஒண்ணுமே இல்லாத விஷயத்த பெருசா பூதாகரமாக்குனாங்க. திருப்பரங்குன்றம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, நாங்க எதுவுமே கேட்கலையேங்க, அவங்க அந்த தூண்ல வந்து விளக்கேத்துறதை நான் ஏத்திக்கட்டும், இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. ஆனா திட்டமிட்டு இவ்வளவு விஷயங்கள் கேள்வி கேட்கறாங்க எல்லாருமே, விஜய் ஏன் குரல் கொடுக்கல குரல் கொடுக்கலன்னு. அவர் தெரிஞ்சுட்டாருங்க, இது அப்பட்டமான ஒரு டிராமா, பொலிட்டிக்கல் டிராமான்னு பார்த்தாரு, இதுல அமைதியா போயிட்டாரு. இது வந்து ஒரு கேவலமான விஷயம் நினைச்சிட்டாரு அவரு. இதை வச்சு மக்கள் இரு இரு உணர்வுகளை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்கன்னு. சரி, இப்படி நீங்க விஜயை கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த உலகத்திலேயே உச்சபட்ச அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்கு, நீதிபதிகளுக்கு இருக்கு. இதை ஏற்றுக்கொள்வோம்ல, எல்லாருமே ஏத்துக்கிறோம். நமக்கு நியாயம் கிடைக்கல, நீதி கிடைக்கல, காவல்துறையிட்ட வரலையா, உடனடியாக எல்லாரும் நீதிமன்றம் போறாங்க. அந்த நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை கொஞ்சம் கூட மதிக்காம அதை தூக்கி போட்டுட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நாங்க போட தான் செய்வோம், மலையில யாரையும் நாங்க அனுமதிக்க மாட்டோம். நீதிபதி சொல்றாரு, பத்து மணிக்குள்ள எனக்கு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, நீங்க போய் எங்க தீபத்தை ஏத்துங்கன்னு. அன்னைக்கு தீபத்தை ஏத்தி இருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அதோட இஸ்லாமியர்கள் யாரும் தடுக்கலையே, பிரச்சனை பண்ணலையே. இங்க இருக்கக்கூடிய அரசியலை புரிஞ்சுக்கோங்க. திரு விஜய் அவர்களுக்கு கிறிஸ்டியன் முஸ்லிம்ஸ் ஓட்டு போகுது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் போகுது அரசாங்கத்துக்கு. ஐயையோ விஜய்க்கு போயிருமே, இதை எப்படி தடுத்து நிறுத்தலாம்? அப்ப திமுக என்ன பண்ணுதுன்னா, இந்த விஷயத்துல வாண்டடா ஒரு பிரச்சனையை உருவாக்கி, பாருங்க நாங்க தான் சிறுபான்மை மக்களுக்கு நாங்க உறுதுணையா நிக்கிறோம், பாதுகாப்பா நிக்கிறோம், பாருங்க கோர்ட்டு உத்தரவு கொடுத்து கூட நாங்க அதை தடுத்து நிறுத்தி உங்க பக்கம் நாங்க நின்னோம் அப்படின்னு போய் மதுரையில வீடு வீடா ஓட்டு கேட்பாங்க. இது நடக்கலைன்னா நீங்க பாருங்க, இதுதான் நடக்கும். வெறும் அற்ப வாக்கு அரசியலுக்காக. நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே நீங்க உங்களோட தோழர்களை நினைச்சீங்க, உங்களோட சகோதரன் நினைச்சனா எதுக்குங்க சிறுபான்மைன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க? உங்களுக்கு யார் சொன்ன சிறுபான்மைன்னு? எந்த அடிப்படையில் அவனை நீங்க மைனாரிட்டின்னு சொல்றீங்க? வாழக்கூடிய அனைவரும் மனிதர்கள். அவனுக்கு கிழிச்சால் ரத்தம் தான், நமக்கு கிழிச்சால் ரத்தம் தான். அவனை எதுக்கு நீங்க சிறுபான்மைன்னு சொல்றீங்க? நம்மளுடைய சகோதரர்கள், நீங்க யாருங்க பாதுகாப்பா இருக்க? நீங்க அவனை மனிதனை வாழ விடுங்க, அவனே பாதுகாப்பா இருந்துப்பான். ஆனா நீங்க அவர்களை வச்சு வச்சு அரசியல் பண்ணி நாங்க பாதுகாப்பா இருப்போம், பிஜேபி வந்து அவங்களை தடுத்துரும், பிஜேபி வந்து அவங்களை கெடுத்துரும், இப்படி சொல்லி ஒரு மாயையை இவங்க உருவாக்குறாங்க. அப்படிலாம் எந்த விஷயமும் கிடையாது. அற்ப அரசியலுக்கு ஒருபோதும் நல்ல அரசியல் கட்சி தலைவன் குரல் கொடுக்க தேவையில்லை. பிஜேபி
தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, டிஎம்கேயை எதிர்த்து வந்து தவெக தலைவர் வந்து குரல் கொடுக்கிறாரு, இதெல்லாம் நம்ம ஏத்துக்கலாம். நம்மளை சுத்தி இருக்கிற அனைத்து நாடுகளுமே ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி அனைத்து நாடுகளையுமோட வீழ்ச்சியை நீங்க பார்த்தீங்க. ஆனா நம்ம இந்தியாவோட வளர்ச்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமே தவிர வீழ்ச்சியை வந்து பார்த்ததே கிடையாது. அதாவது ஐயா மோடி வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி தான் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த வளர்ச்சியை நோக்கி கொண்டு போன மோடியை வந்து எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன?
நீங்க மோடியை வந்து எல்லா விதத்திலையுமே நான் எதுக்குறேன், நான் வந்து ஒரு விஷயத்தை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லல. டிமானிட்டைசேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த விஷயத்துல இன்னைக்கு நீங்க சொல்றீங்க தெரியுமா, மிகப்பெரிய ஜாம்பவான்கள்னு, அவங்க எல்லாம் வாயை மூடி அமைதியா இருந்தாங்க. ஆனா நடிகரா இருந்த போது வெளியில வந்து குரல் கொடுத்து இந்த விஷயத்தை பார்த்து பக்குவமா யாரும் டிஸ்டர்ப் ஆகாத விதத்துக்கு நீங்க பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதை நான் பொத்தாம் பொதுவா நான் தப்புன்னு சொல்லல அப்படின்னு சொன்னாரு. நீங்க எந்த இடத்துல அது விஜய் வந்து ஒட்டுமொத்த பாஜக வந்து நான் தவறு சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லல. அவர் மெயினா சொல்றது என்ன அப்படின்னா, மதம் சார்ந்த விஷயங்களை நீங்க முன்னெடுக்காதீங்க, இதுதான் அவரோட கோரிக்கை இருக்கு. பிஜேபி அரசாங்கத்துல எங்கேயுமே வளர்ச்சி இல்லைங்க, வீழ்ச்சி அதில் பாதாளத்துக்கு போகுது அப்படின்னு விஜய் எங்கேயுமே பேசல. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாரும் ஒற்றுமையா வாழணும், இதுதான் அவரோட கருத்தா இருக்கு. ரெண்டாவது விஷயம், வீழ்ச்சியை நம்ம பார்க்கணும், வளர்ச்சியை பார்த்துட்டே இருக்காங்க, மோடி இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போயிருக்காரு அப்படின்லாம் நம்ம சொல்றோம். இது வந்து பிரதமர் அவர்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சராகட்டும் எல்லாருக்குமே நம்ம ஒண்ணு சொல்றோம். ஒரு நாட்டின் வளர்ச்சி அப்படின்றத எதை வச்சு திரும்ப நம்ம நிர்ணயிக்க முடியும்? உண்மையான ஃபேக்ட் என்னன்னா, ஒரு நாட்டில் விவசாயம் பண்ணக்கூடிய ஒருத்தன் சந்தோஷமா மகிழ்ச்சியா பணக்காரனா வாழ்ந்தான்னா அந்த நாடு நல்ல பாதைக்கு போகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த நாடு நாசமா போகுது அப்படின்றதா இது வரைக்கும் நீங்க சொன்னீங்களா வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னு அந்த நாட்டின் வரலாறு. விவசாயி சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த நாடு நாசமா தான் போகும். இன்னைக்கு எந்த நிலைமையில விவசாயிகள் இருக்காங்க அப்படின்றத உங்க மனசாட்சிக்கு நான் விட்டுறேன். நாடு நாசமா தான் போகும். இன்னைக்கு